சார், இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்போது நீங்கள் ஒரு ஒன்றே முக்கால் வருஷமாக நீங்கள் வந்து சங்கம் ஆரம்பித்து எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து புகார் கொடுக்க வேண்டாம், இப்போதைக்கு புகாருக்கு போக வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ம்
அனைவரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் புகாருக்கு போக சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ம்
எல்லாரும் கொஞ்சம் இப்போ போயிருக்கிறாங்க.
ம்
அதுக்கான அந்த முடிவு எடுக்கிறதுக்கான காரணம் கொஞ்சம் தெ தெரிவிங்க சார்.
வெரி குட். இது வந்து நல்ல கொஷின். இந்த கொஷின் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறத விட மக்களுக்கும் இந்த நியோமேக்ஸினுடைய முகவர்கள் சிலருக்கும் நான் அந்த பதிலை சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
முக்கியமாக வந்து குறிப்பிட்ட முதலீட்டாளர்களுக்காக நான் சொல்கிறேன். இது சங்க உறுப்பினர்கள் எல்லா அப்பாற்பட்டு எல்லா நியோமேக்ஸில் முதலீடு பண்ண அத்தனை பேருக்கு நான் சொல்லிக்கிறேன்.
ம். ம்.
ஆரம்ப காலகட்டத்தில் நான் ஏன் வந்து கொஞ்சம் பொறுத்துருங்கன்னு சொன்னேன்னா, இது வரைக்கும் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கம்பெனி இந்த மாதிரி பேரலைஸ் ஆகிருக்குது.
ம்.
ஆனால் எந்த கம்பெனிக்குமே முழுமையாக அந்த ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட் நடக்கலை.
ம்.
எந்த கம்பெனியும் நாங்கள் ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட் பண்ணுறோம்னு சொல்லி கேட்கவும் இல்லை. ஆனால் நியோமேக்ஸ் நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு அவங்களோட சொத்து வந்து அப்போ வந்து நல்ல போதுமான அளவு இருந்ததுன்னு எனக்கு தெரியும். நிறையா சொத்துக்கள் இருந்தது இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அது ஒன்று. ரெண்டாவது, ரெண்டு தலைவர்களும் முக்கியமாக வந்து சேர்மன் அண்ட் எம்டி ரெண்டு பேருமே நான் விசாரித்து பார்த்த அளவுக்கு, அதாவது என்னுடைய கசின் பிரதர் ஒருத்தர் இந்த இந்த தொழில் தான் செய்கிறார், ரியல் எஸ்டேட் தொழில் தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ம்.
அவரும் எங்கிட்ட ஆரம்ப காலத்திலே சொல்லியிருக்காரு, ரெண்டு பேரும் நல்ல மனிதர்கள், யாரையும் ஏமாத்தணுங்கிற எண்ணம் உள்ளவங்க இல்லை அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ஸோ அந்த ஒரு நல்ல ஒப்பீனியன்லாம் எனக்கு இருந்தது. இப்பொழுது கூட வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது கூட கம்பெனி லாயர்ஸே, அதாவது வந்து என்னுடைய சகோதரர் சொன்னாலே கசின் பிரதர், அவருக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவர் கிளாஸ்மேட்னு வச்சுங்களேன்.
ம். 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 ம்.
அவர்கிட்ட கூட நான் போய் கேட்டேன். அவங்களுக்கு வந்து ஏமாத்துகிற மாதிரி எனக்கு எங்களுக்கு தெரியலைங்க.
ம்.
நான் கூட சில ஆவணங்கள்லாம் கேட்பேன், இவங்க வழக்கை இழுக்கு வழக்கை இழுத்தடிக்க முயற்சி பண்ணுறாங்களான்லாம் சொல்லி நான் வாட்ச் பண்ணியிருக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் அவங்க உடனே உடனே கேட்குற டாக்குமெண்ட்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு.
குடுக்குறாங்க. அ. ம்.
ஸோ அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
ம்.
ஒன்று சொல்லுங்கள், சொல்லிக்கிறேன் அசோக்குமார், நீங்கள் முதல்ல கேட்டதே புகார் கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னு சொல்லி ஒரு கே ஒரு வார்த்தையை விட்டீங்க. அது தவறு தோழர்களே. நான் புகார் கொடுக்க வேணாம்னு யாரையும் நான் தடுக்கவே இல்லை, அது என்னுடைய வேலை இல்லை. நான் அப்படி அந்த வேலையை செய்கிறேன்னு சொல்லிட்டு மதுரை இஓடபிள்யூல போய் பொருளாதார குற்றப்பிரிவில் போய் என்னை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் ரெண்டு வாட்டி அழைக்கப்பட்டு சம்மன் அனுப்பப்பட்டு விசா விசாரிக்க விசாரணை செஞ்சாங்க என்கிட்ட.
ம். விசாரணை விசாரணை செஞ்சிருக்கிறாங்க.
நான் யார் சொன்னேன், யாரையும் வந்து தடுக்கலை சார்.
ம். ம்.
அப்படி நான் தடுத்திருந்தேன்னா இப்போ இவ்வளோ பதிமூணாயிரம் புகார் எவ்வளோ வந்து எப்படி வந்திருக்குமா அப்படின்லாம் நான் போய் நான் பேசியிருக்கிறேன்.
ம். ம்.
எனக்கு அதனுடைய என்னுடைய நோக்கம் வந்து கம்ப்ளைண்ட் எவ்வளோ அதிகமாக போகுதோ தோழர்களே, நிச்சயமாக அந்த வழக்கு வந்து முடியாது, தாமதமாகும் தாமதமாகும் என்று சொன்னேன்.
பணி சுமை கூடிக்கிட்டே போகுது.
இப்பொழுதும் சொல்லுகிறேன் இப்பொழுதும் சொல்லுகிறேன் வழக்கு தாமதமாக தான் ஆகும்.
ம்.
நீதியரசர் அவர்களை நான் குறை சொல்லவில்லை. அவர் வந்து ஒரு பக்கம் நிறுவனத்தார் மேலே அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது, நல்ல சொத்துக்களை வச்சிருக்கிறாங்க, இவங்க ஏமாத்தம் என்ன இல்லைங்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம் அவருக்கு இருக்குதுங்கிறது என்னுடைய கருத்து, என்னுடைய அபிப்பிராயம் அவருக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அது சரியா தவறான்னு தெரியல, சரியா தான் இருக்கும் நினைக்கிறேன். அதனால தான் அவர் வழக்கை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாரு, தீர்வு நோக்கி போயிட்டு இருக்கிறாரு.
ம்.
ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் நான் அந்த காலகட்டத்தில் யாரும் பேணிக்க வேண்டாம், எல்லாத்துக்கும் நிலங்கள் வச்சிருக்கிறாங்க இருக்குதுன்னு சொன்னது நிறைய பேர்கள் உயிரை காப்பாற்றிருக்குதுன்னு சொன்னால் இது சிலருக்கு வந்து பிடிக்கல, என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ம்.
நான் இஓடபிள்யூக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ம்.
ஸோ அதனால் புகார் கொடுக்க வேணாம்னு சொல்லி நான் ஒரு காலம் சொல்லவே இல்லை அசோக்குமார். அதை தயவு செய்து அப்படி நீங்கள் பேசாதீங்க.
ம். ம்.
நம்ம ஒரு சிலர் தவறாக அப்படி பேசுனால்தான் மற்றவங்களாம் அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க.
வேண்டாம்.
இப்போ ஏன் நீங்கள் வந்து திடீர்னு புகாருக்கு நீங்கள் போயிட்டீங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. இப்போ ஃபைவ் இயர்ஸ் செட்டில்மெண்ட்டுன்னா எப்போனாலும் போய் புகார் கொடுக்கலாம். இப்போ இந்த வழக்கு பொறுத்தவரை, அதாவது ஃபைவ் இயர்ஸ் செட்டில்மெண்ட் என்பது காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி யாருனாக்கா டிஆர்ஓ தான்.
ம்.
டான்பிட் கோர்ட்டு தான் அந்த வழக்கை நடத்தணும். இப்போ இந்த வழக்கு ட்ரையலுக்கு போச்சுன்னா அங்கே தான் போகும். தெரிந்தோ தெரியாமலோ இந்த வழக்கானது உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது. ஆரம்ப காலத்தில் இவர்கள் ஏபி கேட்டாங்க, முன்ஜாமீன் கேட்டாங்க. இந்த முன்ஜாமீன் கேட்கறதுக்காக அந்த ஹைகோர்ட்டுக்கு வந்த வழக்கானது இங்கேயே சுற்றிட்டு இருக்குது.
ஆன்டிசிபேட்டரி பெயில்.
கடைசியில் நம்மளுடைய நல்ல நேரம் ஒரு நீதியரசர், நல்ல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி கையிலுக்கு போயிருக்குது.
ம்.
இப்போ ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கம்பெனி பேரலைஸ் ஆகி கூட செட்டில் ஆகாமல் இருக்குது. இன்னும் ஒன்றுமே செட்டில் ஆகலை. காரணம் வந்து அவங்களோட சொத்துக்களும் அதிகமாக இல்லை. ரெண்டாவது அப்படி இருந்தாலும் அவங்க முன் முன்முயற்சி எடுக்கல, நாங்கள் செட்டில் பண்ணுறோன்னு.
ம்.
இவர்கள் நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணுறோம், நாங்கள் வந்து நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க, இப்போ விருப்பப்படுறாங்க.
ம். ம்.
ஆனால் வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வந்து வேதனையாக தான் இருக்குது. எந்த நிறுவனத்துக்குமே வந்து இந்த சர்க்கிள் வரதான் செய்யும்.
வருதா சார்?
அப்படி சர்க்கிள் வரும் பொழுது முதலீட்டாளர் கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தாங்கன்னா நல்லது நடந்திருக்கும். நிறுவனத்தின் பேரில் எனக்கு ஒரு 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 வருத்தம் உண்டு. என்னென்னா அவங்க வந்து என்ன பண்ண, ஆரம்ப காலத்தில் புகார்கள் கம்மியாக இருக்கும். பதினாலு பேர்லாம் கம்ப்ளைண்ட், ரொம்ப நாளாக பன்னெண்டு பேர் பதினாலு பேர் தான் இருந்தாங்க ரொம்ப நாளாக.
ம். இருந்தாங்க. ம். ம்.
மனு மழக்கள் நிறையா போட்டு விட அப்போவே நிறுவனம் கூப்பிட்டு விசாரித்து அவங்களாம் செட்டில் பண்ணி அந்த புகார்லாம் வாபஸ் அவங்க வச்சுருந்தாங்கன்னா நிறைய எஃப்ஐஆர் ஸ்வேஸ் ஆகிருக்கும்.
ம்.
இவ்வளோ தூரம் புகார்கள் வந்திருக்காது.
எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் வந்திருக்காரு.
இப்போ நாம் வந்து நான் என்ன நினச்சிருந்தேன்னா, ஆக்சுவலாக அசோக்குமார் ஓப்பனாக சொல்கிறேன், தோழர்களே நண்பர்களே, நான் ஓப்பனாக சொல்கிறேன், நம்ம சங்கத்தில் ரெண்டு சங்கத்துலேயும் ஜூனியர் சிட்டிசன் சீனியர் சிட்டிசன் ரெண்டு சங்கத்துலேயுமே ஏழாயிரம் பேர் தான் மெம்பர் இருக்காங்க. என்ன அதனால புகார் கொடுத்தா கொடுக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லி தான் நான் கொடுக்க சொன்னேன். எப்போ கொடுக்க சொன்னேன்னா, நீதியரசர் அவர்கள் ஒரு டெட்லைன் வச்சுட்டாரு. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார புகார்கள் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு மட்டுமே இப்பொழுது அடையாளம் காணப்பட்டு மதிப்பீடு செய்யப்பட்டுள்ள சொத்துக்களிலிருந்து அவங்களோட முதலீட்டு பணம் திரும்ப கிடைக்கும் என்று சொல்லிட்டார்.
அதன் காரணமா தான் நீங்க வந்து அதுக்கப்புறம் தான் நீங்க சொல்லி
இல்லை, அப்போ கூட நான் வந்து கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாம், என்ன போகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
ஆனால் மக்கள் சிலருடைய நெருக்குதல், நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சார் புகார் கொடுத்தா மட்டும் தான் கிடைக்குமாமே, நமக்கு கிடைக்காதாமே, புகார் கொடுக்கவே இல்லையே, நீங்கள் ஏன் சார் நீங்கள் வந்து இப்போ இப்போதைக்கு வேணாம் வேணாம்னு சொல்லி பிஏ எழுதிட்டு போயிட்டீங்க சார்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ நான் தொடர்ந்து நான் அமைதியாக இருந்திருந்தேன்னு வச்சுக்கலாம், ஒருவேளை இப்போ நான் கொடுக்க சொல்லிட்டேன், நிறையா கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன எனக்கு ஒரு இதுனாக்கா, அது வருத்தமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. வெறும் ஏழாயிரம் பேர் தான் நம்மகிட்ட இருக்காங்க, நான் அவங்க அவங்க மட்டும் தான் போய் புகார் போவாங்கன்னு நினச்சா, அநேகம் பேர் நம்மளுடைய மூத்த குடிமக்கள் சங்கத்தினுடைய வாட்ஸ்அப் குழுக்களை இருந்து கொண்டு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
சுந்தர் தியாகராஜன் என்ன சொல்ல போறான்னு பார்த்துட்டு இருக்காங்கன்னு இருந்து இப்போ தெரியுது இப்போ தெரியுது புகார் போயிட்டாங்க.
இது பார்த்துட்டு இருந்தவங்க பார்த்துட்டு இருந்தவங்க அனைவருமே போயிருக்கிறாங்க. மற்ற சங்கத்துல இருந்தவங்களும் போயிருக்கிறாங்க.
அதனாலதான் முப்பத்தி நாலாயிரம் நாற்பத்தி நாலாயிரம் ஐம்பத்தி நாலாயிரம் புகார் போனது காரணமே அதுதான்.
ஆ போய் ம்.
இது எனக்கு பெருமையா இருந்தா கூட இன்னும் தாமதமாகுமே மக்களுக்கு, தாமதமாகுமே அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது.
ம், ம். ம். இன்னும் மேலும் தாமதமாயிட்டு தான் இருக்கும். அது இல்லாம வேற வெளிய இருப்பாங்களோ என்னமோன்னு சந்தேகமா இருக்கு.
இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
நான் ஆரம்ப காலத்தில் சொன்ன நிலைப்பாட்டில் மாறவே இல்லை.
ம்.
நம்ம சங்கம் மட்டும்தான் ஒரே நிலைப்பாட்டில் இருக்குது.
ம்.
புகார்கள் அதிகமாக செல்ல செல்ல தாமதமாகும்னு சொன்னேன்.
ம். ம்.
இதை கேட்காம நிறைய பேர் சங்கத்தார் என்ன பண்ணாங்க, நீங்கள் புகாருக்கு போங்க புகாருக்கு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சாத்தூர்லேருந்து ஒரு புண்ணியம், அவர் என்னை திட்டு திட்டு திட்டார்.
ம்.
காவிரி கரையோரத்தில் இருக்க முதியவர் உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறார், நீங்களாம் புகார் கொடுத்தா கிடைக்கும், நீங்கள் அரசாங்கத்தை நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே நிறைய என்னை பற்றி திட்டுவார்.
தண்ணி ஊத்துறாங்க. ம். அசல் பண்ண.
இப்போ புகார் கொடுக்காம விட்டுருந்தோன்னு வச்சுங்களேன், இப்போ நான் வந்து புகார் கொடுக்கணும்னு சொல்லி தடுத்துருந்து வச்சுருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் இப்போ வெயிட் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன் வச்சுங்களேன், என்ன நடந்திருக்கும் தெரியுமா?
ம்.
இப்போ இந்த பக்கம் புகார் செட்டில்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா போதுமான அளவு சொத்து இருக்குது. இந்த பதினஞ்சாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா பதினஞ்சாயிரம் பேருக்கு சொ போதுமான அளவு சொத்து இருக்குது.
ம். அதாவது சொத்துக்கள் இருக்கு.
அந்த சொத்துக்களை அவங்களுக்கு பிரித்து கொடுக்க நீதியரசர் ஆர்டர் போட்டார்னா என்ன போய் ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ இரநூறு பேரோ ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா நான் ஜெயிலுக்குள்ள போயிருப்பேன்.
ம். கண்டிப்பா.
உண்டா இல்லையா தோழர்களே, நண்பர்களே?
ம்.
உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. நான் உங்களுக்காக நான் இன்னும் கொஞ்சம் பொறுத்திருக்கலாம் சொல்லியிருந்தா என்ன நடந்தது, இதான் நடந்திருக்கும். அதனால நான் புகார் போங்கன்னு சொல்லிட்டேன். இதை விட நல்ல டைம் எனக்கு கிடைக்காது, இதை விட நல்ல டைம் கிடைக்காது.
டைம் கிடைக்கும்.
நான் இதுதான் கடைசி வாய்ப்புங்கும்போது நான் கொடுக்க சொல்லிட்டேன்.
சரி. கொடுங்க.
இப்போ எனக்கு புகார் அதிகமாக போயிடுச்சு, அப்போ நான் கொடுக்க போகிறதுனால சீக்கிரம் கிடைச்சிருமா?
ம்.
அது என்னுடைய பழைய நிலைப்பாடு தான்.
இன்னும் ம்.
இன்னும் தாமதம் தான் ஆகும்.
ஆ.
அது சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு மூவாயிரம் பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன நடக்கும்னாக்கா, இப்போ வந்து இப்போ போன வழக்கில் நீங்கள் பார்த்துருக்கலாம், கோர்ட்டில் வந்து ஏற்கனவே வந்து இருபத்தாலாயிரம் பேருக்கு எல்லாம் வெரிஃபை பண்ணியாச்சு.
ம்.
இப்போ வந்து புதுசாக வந்த கம்பெனியில் ஐயாயிரம் பேருக்கு ஏற்கனவே வெரிஃபை பண்ணியிருந்தாங்க, இப்போ மூவாயிரத்து நானூறு பேருக்கு வெரிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் சொன்னாங்க.
ம். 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 ம்.
இந்த வெரிஃபிகேஷன் வேற.
ம்.
ஆனால் இன்னொரு வெரிஃபிகேஷன் இருக்குது.
ம்.
அந்த வெரிஃபிகேஷன் தான் மெயின்.
ம்.
இப்போ வந்து ஐம்பத்தாலாயிரம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அறுபதாயிரம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஆறாயிரம் கோடி தேவைப்படுது, ஏழாயிரம் கோடி தேவைப்படுது. எல்லாமே வந்து ஒரு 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 சராசரி, அதாவது ஒரு தற்காலிக கணக்கு தான், நிரந்தர கணக்கு கிடையாது.
ம். கிடையாது.
நிரந்தர கணக்கு கிடையாது.
ம்.
நிரந்தர கணக்கு எப்போ வரையறுக்கப்படும் சொன்னாக்கா, எல்லார்கிட்டையும் புகார் கொடுத்தவங்க எல்லாத்துட்டையும் ஒரிஜினல் பாண்டை வாங்கணும்.
ஒரிஜினல் பாண்டை
ஒவ்வொருத்தரா, ஒவ்வொருத்தரா வந்து வாங்கி ஒவ்வொரு குடும்பமா இண்டிவிஜுவல்
ஒவ்வொருத்தராக இண்டிவிஜுவலாக இன் பர்சன் போய் இண்டிவிஜுவலாக போய் அவங்க ஒரிஜினல் பாண்டை கொடுக்கணும், இஓடபிள்யூ வாங்கி வைக்கணும்.
குடுக்கணும்.
அதாவது எஸ்ஓபி வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், இதில் கடைப்பிடிக்காம பைபாஸ் பண்ணி எல்லாம் போயிடலான்னாக்கா மினிமம் எஸ்ஓபியாவது கடைப்பிடிக்கணும்.
போயிடலாம்.
அந்த மினிமம் எஸ்ஓபி தான் இந்த பாண்டு. இந்த பாண்டு ஒரிஜினல் பாண்டு இப்போ ஜெராக்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஜெராக்ஸ் வச்சு கணக்கு போட முடியுமா?
முடியாது சார். ஒரு சில பேர் ஒரு ஜெராக்ஸே
ஜெராக்ஸ் வச்சு கணக்கு ஒருத்தர் ஒருத்தர் இப்போ ஜெராக்ஸ் மட்டும் வச்சிருப்பாரு, பாண்டை வந்து உள்ளே கொடுத்துருப்பாரு, நிறுவனத்தில் செட்டில்மெண்ட் கொடுத்துருப்பாரு.
குடுத்துருப்பாரு.
ஒருத்தர் தொலைச்சிருப்பார், மிஸ் பண்ணியிருப்பார்.
தொலைச்சிருப்பார்.
இப்போ அந்த இதை வச்சு நம்ம கணக்கு போட முடியுமா?
கண்டிப்பா.
ஒரிஜினல் பாண்டை கொண்டு போய் கொடுக்கும்பொழுது தான் நம்ம வந்து கணக்கு பண்ண முடியும் எவ்வளோ தேவைப்படுது.
கணக்கு போடணும். சரியான சரியான தொகைய நம்ம கணக்கீடு செய்ய முடியும்.
இப்போ நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன். இப்போ ஐம்பத்தி நாலாயிரம் கம்ப்ளைண்ட் போயிருக்குன்னு வச்சுங்களேன். இந்த ஐம்பத்தி நாலாயிரம் பேருக்கு லெட்டர் அனுப்பிச்சு சமன் அனுப்பணும்ல, நீங்கள் வாங்க எடுத்து வாங்கன்னு அனுப்பி கடிதம் அனுப்புறதுக்கு எவ்வளோ டிலே உங்களுக்கு தெரியும்.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்போ கொஞ்சம் வேகமாக போனால் கூட அவங்க கடை கடிதம் அனுப்பணும், அதை அவங்க பார்க்கணும், அந்த லெட்டரை மிஸ் பண்ணிடக்கூடாது, சரியான நேரத்தில் போய் சேரணும், வரணும்.
அனுப்பணும். பார்க்கணும். சரியா போய் சேரணும். சரியான நேரத்துக்கு வரணும்.
அவங்க நிறைய ஒரு மாலை எங்கள் மாமா மச்சான் கல்யாணம் சொல்லிட்டு போயிடுவான்.
வரணும். உடல் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்க.
நம்மாள் நம்மால் இதை வந்து பெருசாக நினைக்க மாட்டான், மாமா மச்சான் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான்.
ஆமா.
இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்து எல்லாம் எல்லாம் பாண்டெல்லாம் கொடுக்கணும்.
ம்.
அப்போ மூவாயிரம் பேருக்கு வெரிஃபிகேஷன் பண்ணுறது ஈஸியாக டைம் எடுக்குமா?
ஐம்பத்தி நா அறுபதாயிரம் பேத்துக்கு.
இப்போ ஐம்பத்தாறாயிரம் அறுபது பேர் அறுபதாயிரம் பேர் போயிருக்காங்கன்னா இது கஷ்டமா? எது கஷ்டம்? அப்போ நாள் தாமதம் ஆகுமா ஆகாதா?
சிரமம் தான். மேலும் தாமதம் கம்பல்சரி ஆகும்.
இந்த மினிமம் எஸ்ஓபி, நான் சொல்ல மினிமம் எஸ்ஓபி கடைபிடிக்க பிடிச்சி ஆகணும்.
எஸ்ஓபியா கடைபிடிக்கணும். சரி.
கடைபிடிச்சாதான் ஒரிஜினல் பாண்டு வாங்கினாதான் அவங்க ட்ரையலுக்கே போக முடியும், ட்ரையலுக்கே போக முடியும்.
தெரியும். போ முடியும். ம், ம்.
இப்போ வந்து நீதியரசர் அவர்கள் சிஎஸ்ஆர்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அவர் எல்லாம் பைபாஸ் பண்ணிட்டு வர்றாருனாக்கா மக்களுக்கு ரொம்ப பேனிக் ஆகி போயிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும், கொடுத்துடணும்.
குடுக்கணும்.
அவங்க மருந்து மருந்து மாத்திரை இப்போ சீனியர் சிட்டிசனாக இருக்குன்னா ரொம்ப கொடுமையில் அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
நல்ல எண்ணத்துல.
அதாவது அவங்க ஓய்வு கால பணத்தெல்லாம் கொடுத்துட்டு உண்மையிலேயே சொல்கிறதுக்கே வேதனையாக இருக்கு.
ம்.
எனக்கு கண்ணில் தண்ணி வருது.
ம்.
பெத்த பிள்ளைங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, பெத்த பிள்ளைங்க மதிக்க மாட்டேங்கிறான்.
ம். ஒரு சில நெறைய நிலைமை அனுபவிச்சு தான் இருக்கிறோம்.
ஏன்னா அவனுக்கு வர வேண்டிய பணம் அது, எனக்கு வர வேண்டிய பணத்தை நீ வந்து இப்படி போட்டு ஏமாத்தின்னு சொல்லி சோறு போட மாட்டேங்கிறான்.
ஏமாத்தி திட்டுறாங்க, சண்ட போடுறாங்க.
நிறைய பேர் தாய் தகப்பனை வந்து அவமரியாதை நடத்துகிறாங்க, வீட்டை விட்டு துரத்துறாங்க.
கண்டிப்பா. ம்.
எத்தனையோ பேர் அதாவது ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க.
நிச்சயமா. அந்த சூழ்நிலைலாம் மாறணும்.
நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை டைவர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
ம். இருக்கு, இருக்கு.
இது எல்லாமே வந்து நிறுவனத்து கையில் கொடுத்துருந்தாக்கா தர்மத்தின் அடிப்படையில் செட்டில்மெண்ட் ஈஸியாக நடந்துடும்.
ம். நிச்சயம்.
அதாவது எல்லாமே அசோக்கு,
மனசாட்சியின் அடிப்படையில அவங்களுக்கு குடுத்துட்டாங்கன்னா, குறைஞ்ச ஒரு மாசத்துலயோ, ரெண்டு மாசத்துலயோ நம்ம வந்து செட்டில்மென்ட் பண்ணிரலாம்.
நான் எப்பவுமே சொல்லுவேன், சட்டம் திட்டமும் மக்களுக்கானதாக இருக்கணும்.
ம்.
மக்களுக்கு பயன் தரக்கூடிய அளவு தான் சட்டமோ திட்டமோ எந்த நாடாக இருந்தாலும் சரி, என்ன அது சொர்க்கமே இருந்தாலும் சரி நரகமே இருந்தாலும் சரி, சட்டமும் திட்டமும் மக்களுக்கு நன்மை பயக்கணும்.
சரி. மக்களுக்கானது. ம்.
இப்போ நம்ம சட்டப்படி தான் செய்யணும்னாக்கா இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது. சட்டப்படி தான் இந்த முழு ஃபுல் எஸ்ஓபி பயன்படுத்தி இந்த வழக்கு நடத்தினாக்கா எல்லாருக்கும் வந்து சிஎஸ்ஆர் போடணும்.
ம்.
எத்தனை வருஷம் ஆகும், எத்தனை வருஷம் ஆகும் பாருங்க.
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் இல்லாமல்
அதெல்லாம் வந்து நிறுவனத்திடமே குடுத்துட்டாங்க அப்படின்னா, எ சுலபமா முடிச்சுட்டு போயிடலாம்.
அதுதான் நான் ஒரு இதில் கூட பேசியிருந்தேன்.
ஒரு மாசம், ரெண்டு மாசத்துல வந்து வந்துரும். அதுக்கான வாய்ப்புகள ம்.
சட்டத்தின்படி வாய்ப்பு இல்லை, சட்டத்தின்படி நிறுவனத்தில் கொடுக்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்ல.
ஆனால் தர்மத்தின் அடிப்படையில் கொடுத்தாக்கா இல்லை.
இல்ல. இந்த சீனியர் சிட்டிசன்லாம் வாங்கிட்டு போயிடலாம்.
ஆக்சுவலாக வந்து யாருக்கு முன்னுரிமை கொடுத்து செட்டில் பண்ண தெரியுமா? அது மக்களே தெரிஞ்சுக்கிங்க. கடைசியில் யார் முதலீடு பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல செட்டில் பண்ணணும். என்னுடைய அவா, என்னுடைய ஆசை இது. நீதியரசருக்கு கூட இந்த இந்த மெசேஜ் போட்டோம், பரவாயில்ல.
இது நான் வந்து சட்டத்துக்கு புறம்பா நீதிமன்றத்துக்கு அவ- அவமதிப்பு வரும்படி நான் இது பேசல. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, கடைசியில் போட்டு ஏமாந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு மந்த்லி பெனிஃபிட் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான் முதல்ல வந்து செட்டில்மெண்ட் போகணும், அதுதான் நியாயம்.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க ஒன்றுமே வாங்காமல் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு தான் போய் சேரணும். மற்றவங்களாம் கொஞ்சமாவது ஏதோ மந்த்லி இன்சென்டிவ் வாங்கியிருப்பாங்க. சிலர் வந்து மெச்சூரிட்டிலாம் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட் போறேன்னு வந்து வேட்டி மடிச்சு கட்டி நிற்கிறார் இல்லையா, சிவகாசிக்காரரு, அவர்லாம் வந்து வெறும் அறுபது லட்சம் தான் போட்டார். நான் எழுபது லட்சம் எழுபது லட்சம் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா ம- நிறுவனத்தில் எம்டி போய் கேட்கும்போது அவர் சொல்றாரு, வெறும் அறுபது லட்சம் தான் போட்டிருக்காரு அப்படின்னாரு. வெறும் அறுபது லட்சம் போட்டுட்டு எட்டு கிட்டத்தட்ட வந்து எட்டு கோடி ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காருன்னா, இப்போ அவருக்கு செக்யூரிட்டியா நிலம் கொடுத்தாங்க. அந்த நிலம் கூட அட்டாச்மெண்ட்டுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டேன். நாற்பது ஏக்கர் அட்டாச்மெண்ட்டுக்கு போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு காலைல தான் ஒரு நண்பர் மூலம் கேள்விப்பட்டேன். அதனால வந்து நாங்க சொன்னது இதுதான். சமயம் பார்த்து நாங்கள் கரெக்டாக சொல்லிட்டோம். மக்களை நாங்கள் காவு கொடுக்கல எந்த வகையிலும். இதுக்கு இடையில முதியவர் காவிரிக்கிற முதியவர் ஏமாத்துறாரு, இது உங்களுக்கு தெரியும். நாங்க இந்த காரை தேடிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியல?
கண்டிப்பா.
தெரியல.
நீங்க கூட ப்ளூ கலர் கார் வாங்கினதா, நிறுவனத்திலிருந்து ப்ளூ கலர் கார் வாங்கினதா சொன்னாங்க.
நிறுவனத்துல இருந்து ப்ளூ கலர் கார் வாங்கிட்டேன்னாங்க. அந்த ப்ளூ கலர் காரை தேடி பார்க்க இன்னும் கிடைக்கல. நான் நிறுவனத்தில் வேலை செய்யும்போது ரெண்டாயிரத்து பதினேழுல ஓய்வு முன்னால, ஓய்வு பெறதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிட்டையர்ட் ஆனேன், இருபத்தி ரெண்டுல. ரெண்டாயிரத்தி பதினேழுல கார் வாங்கினேன், ஒயிட் கலர் கார் தான் வச்சிருக்கேன். ப்ளூ கலர் கார் வாங்கிட்டான்னு ஒரு அம்மா பதிவிட்டு இருந்தது, வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தது. ஆரம்பத்தில் எங்க நிறைய அவமானப்படுத்தாங்க. அஹ் திருச்சியில ஆமா.
பல அவமானங்களை தாண்டி இப்போ வந்து நீங்க வந்து மக்களுக்கு ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கீங்க.
அவமானம்னா கொஞ்சம் நஞ்சம் இல்ல. ஆமா, வெங்கடேசன் ஒரு தம்பி.
இனிமேட்டு நீங்க வந்து என்ன எப்படி கொண்டு போக போறீங்க சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அதே மாதிரி இந்த
இல்ல இல்ல இந்த அவமானத்தினுடைய ஒரு சில அவமானத்தை சொல்லிடுறேன், ஒரு சில அவமானங்களை சொல்லிடுறேன். திருச்சியில வெங்கடேசன் ஒரு தம்பி என்ன என்ன சண்டை போட்டு போனாரு.
ம்.
என்ன ஃபோன் பண்ணல, என்ன மிரட்டினாரு. என் வயசு அறுபத்தி அறுபத்தி மூணு வயசு ஆச்சு அப்பா, அறுபத்தி மூணு வயசு அப்பா அப்படின்னு மிரட்டினாரு. சரி, நான் நான் அதெல்லாம் கடந்து போயிட்டேன். அப்புறம் வந்து தேனி சங்கத்தார் கொஞ்சம் எங்களை வந்து நிறையா வந்து எங்க கூட நிறையா வந்து புரிதல் இல்லாமல் இருந்தாங்க.
ம்.
இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ ரொம்ப புரிதல் இல்லாமல் எங்களை இது பண்ணிட்டு இருந்தாங்க. முக்கியமாக வந்து கோயில்பட்டியில் அழகர்சாமின்னு என் அழகர்சாமி ஒரு புண்ணியமாக இருக்காரு.
ம்.
அவர் யூடியூபர். அவர் அவர் இப்போ இந்த வழக்கில் கூட போய் வழக்காடுறாரு.
ம். ம்.
அவர் தான் வந்து வட்டிலாம் வாங்கி தரேன், மெச்சூரிட்டிலாம் வாங்கி வ- வட்டி வாங்கி தரேன், மெச்சூரிட்டிலாம் வட்டி வாங்கி தரேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து போ போக முடியாத ஊருக்கு வழி சொல்லிட்டு இருக்காரு. போக முடியாத ஊர், நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா?
கண்டிப்பா.
போக முடியாத ஊருக்கு அவர் வழி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு சம்பாத்தியம் வேணும்.
ம்.
மக்களுக்கு இப்படி வட்டி வாங்கி தரேன், வட்டியோடு வாங்கி தரேன். இப்போ அசலோடு வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம போராடிட்டு இருக்கிறோம்.
இங்க என்ன ஒரு ரூபா கூட இன்னும் செட்டில்மெண்ட்
செட்டில்மெண்ட் ஒரு வாரம் செட்டில்மெண்ட் ஆகல. அவர் இவங்ககிட்டலாம் ஃபைன் வாங்குவாராம், ஃபைன் போடுவாங்களாம்.
ம்.
அந்த டேரக்டர் ஃபைன் போடுவாங்களாம். ஃபைன் போட்டு அதை வாங்கி கடைசியில் வந்து வட்டியோடு கொ- இவர் வாங்கி கொடுப்பாராம்.
அதெல்லாம் சாத்தியமில்ல.
இதுக்கு எத்தனை- இது அசலை வாங்குறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல. இன்னும் இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாம இருக்கு. நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். யாரும் பதில் சொல்ல முடியாது. இதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு சொல்ல முடியாது. யாருமே காட் ஒன்லி நோஸ், யாரும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இந்த இதில் லட்சணத்தில் அவர் வந்து வட்டி வாங்கி கொடுக்குறேன், எல்லாத்துலேயும் ஃபைன் இவ்வளவு கோடி ஃபைன் போடுவாங்க, அந்த ஃபைனெல்லாம் வாங்கி போடுன்னு சொல்லி போக முடியாத ஊருக்கு போக முடியாத ஊருக்கு வழி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அதன் மூலமா அவர் ஆளுங்களை பிடிக்கணும்னு பாக்குறாரு.
வருமானம்.
அந்த நபர் ஏன் அந்த நபர் நான் எம் அழகர்சாமி பேர் சொல்றேன்னா, அந்த நபர் எங்களை ரொம்ப அவமானப்படுத்தினார். இப்போ நீங்க வந்து யூடியூப்ல பார்த்துக்கலாம், அசிங்க அசிங்கமா கெட்ட வார்த்தை சொல்லி எங்களை பேசியிருந்தாரு.
கேள்விப்பட்டேன்.
பார்த்து
அதுக்கு காரணம் என்னன்னா, என்னை பொறுத்தவரை தோழர்களே, முதலீட்டாளர்களே நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்த சுந்தர் தியாகராஜன் ஓப்பனாக சொல்கிறேன், இது வரைக்கும் நான் அவரை பற்றி நான் பேசினதில்லை. அந்த எம் அழகர்சாமி லாயரை வந்து அட்வொகேட் வந்து அவ்வளோ தைரியசாலி இல்லை, மாவீரன் அல்ல. அப்பொழுது அவரிடம் சில இளைஞர்கள் இருந்தாங்க, இளைஞர்கள் இருந்தாங்க. அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க தைரியத்தில் தான் அவர் அப்படி பேசிட்டார்.
பயத்தில் அவர் அப்படி பேசினார். ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆளு தண்ணி போடல, எம் அழகர்சாமி தண்ணி போடல, மது குடிக்கவே இல்லை.
குடிக்கல.
அவர் தெளிவாக சொல்கிறாரு, ஹலோ நான் அந்த லாயர் அழகர்சாமி பேசுகிறேங்க அப்படி தெளிவாக சொல்கிறார். அப்போ இது இன்னொருத்தர் கூட வச்சுக்கிட்டு தான் எங்களை திருட்டு சொல்லி பேசியிருக்கிறார்.
சரி சரி பேசியிருக்கிறாங்க.
அவருக்கு அந்த இது வந்து பேச தெரியலையா என்னன்னு தெரியல, தைரியம் தைரியம் இல்லை அவர்.
ம் ம் ம்.
அதனால் வந்து அவர் அதெல்லாம் நாங்கள் தொடச்சி விட்டோம்.
நன்றி சார், நன்றி.
அவருக்கு அப்புறம் பார் கவுன்சில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
பல அவமானங்களை தாண்டி வந்து பல சர்வீஸ் மக்களுக்கு ஆ ஆ
இல்லை இல்லை பார் கவுன்சில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண, இது கேளுங்க, பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவர் தான் பார் கவுன்சிலில் வாதாடி ஜெயிச்சிட்ட மாதிரி அவர் வந்து இன்னொருத்தர் மூலமாக வந்து பாருங்க பார் கவுன்சிலில் ஆர்டர் கொடுத்துட்டாங்கிறாரு.
ஆ. ம் ம்.
நாங்கள் அதை வித்ட்ரா வாங்கினோம் சார். நண்பர்களே, நாங்கள் போய் வித்ட்ரா வாங்கினோம் கம்பெனி நலனுக்காக.
<laughs> ஆ.
இவர் கம்பெனிக்கு எதிராகவே பேசிகிட்டு இருந்தார். ஸோ எல்லாம் புகார் கொடுங்க புகார்னு சொல்லி இப்படியே சொல்லிட்டு இருந்தார்.
ம்
அதனால் நிறுவனத்தின் த தலைவர்களும் தேனி சங்கத்தாரும் எங்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணாங்க, சார் கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கள் சார், அவர் ரொம்ப பயத்தில் இருக்கிறார்.
ம். ம் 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 ம்.
இப்படியே சொன்னாங்க, இதே வார்த்தை, ரொம்ப பயத்தில் இருக்கிறார் சார், கொஞ்சம் நீங்கள் போய் வித்ட்ரா வாங்க சொன்னாங்க. அதனால தான் போய் நாங்கள் வித்ட்ரா வாங்கிட்டோம். இந்த புகாரை வந்து வித்ட்ரா வாங்கிட்டோம், நாங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கொண்டோம்.
திரும்ப பெற்றுட்டோம். ம்.
அதனால தான் அவங்க அந்த அதுலேருந்து தப்பிச்சார் அவர்.
தப்பிச்சாரு. ஆ.
இல்லைன்னா அவர் இப்போ வந்துலாம் கருப்பு கோட்டுக்கு போய்ட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது, இப்படிலாம் உட்காந்து சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு பல வழிகளை தேட முடியாது, வட்டி வாங்கி தரலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம் ம். தேட முடியாது.
இதை நான் ஓப்பனாக இன்றைக்கி தான் பேசுகிறேன், நான் இதனால் எங்கேயும் பேசலை.
ம்.
விழிப்போடுறங்க தோழர்களே. அதனால தான் இதனால தான் புகார் கொடுக்க சொன்னது காரணம், வேறு ஒன்றும் இதுதான் அதனுடைய சாராம்சம், இதுதான் பதில், இதுதான்.
ஆ சரி சார், சரி சார். இப்போ வந்து ஆ கண்டிப்பாக சொன்ன வரைக்கும் நன்றி சார்.
இல்லைன்னா நான் உள்ளே போயிருப்பேன் இந்த வயசில். ஆமாம், நான் மக்களை நம்ப முடியாது அசோக்கு.
ம்
அசோக்கு மக்கள் வந்து எதை தின்னா பித்தம் தெளிவுன்னு அலைகிறாங்க. நாம் பணத்தை போட்டு ஏமாந்துட்டோம், எப்படியாவது திரும்ப வாங்கணும், யாராவது வாங்கி தர மாட்டாங்களே. இப்போ கடலில் ஒருத்தன் தள்ளி விட்டான்னு வச்சுங்களேன், விழுந்துட்டான்னு வச்சுங்க, ஒரு சின்ன துரும்பாக கிடைக்காதா தப்பிச்சு வர்றதுக்குன்னு பார்ப்பான்.
ம். திரும்ப பிடிச்சி தப்பிச்சு வர்றது கிடைக்காதான்னு கிடைக்க பார்ப்பாங்க.
அந்த மாதிரி மக்கள் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இதை வந்து சிலர் தவறாக பயன்படுத்துகிறாங்க.
கண்டிப்பாக.
நான் வந்து எந்த விதம் தவறாக பயன்படுத்தலை. கமலக்கண்ணன் இருந்து கோடி கோடியாக வாங்கிட்டேன்னாங்க, ப்ளூ கலர் கார் வாங்கிட்டான்னாங்க, என் நிலம் பதிவு பண்ணி இடம் பதிவு பண்ணிட்டான்னாங்க. நான் என் ஆதார் நம்பர் வேணால் தர்றேன், எல்லாருமே பார்த்துக்குங்க, இந்த என் மேலே எவ்வளோ சொத்து இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதனால் வந்து எல்லாம் வந்து மேம்பக்கம் ஒருத்தர் பாலையா கமலையான்னு பேசுவார். அவர் ரிட்டையர்டு எஸ்பின்னு நான் கேள்விப்பட்டேன், சொன்னாங்க.
ம் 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 ம்
அவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருந்தவர், எஸ்பி லெவலில் இருந்தோன்னு சொன்னாங்க. பா புகழேந்தி என்னமோ பேர் நினைக்கிறேன் அவர் பேர், தேனிக்கார்.
ம் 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 ம்
பாலையா கமலையான்லாம் வந்து நக்கலாக பேசி என்ன சித்தப்பான்லாம் சொல்லி என்ன கமெண்ட் அடிச்சார்.
ம் ம்.
எவ்வளோ பெர்சனலை பற்றி கமெண்ட் அடித்தாங்க.
கமெண்ட் அடிச்சுக்கிறாங்க.
மதுரையை சேர்ந்த டேவிட்னு ஒரு தம்பி வந்து என்னை பற்றி பெர்சனலை பற்றி அசிங்கப்படுத்தி பேசினா, யூடியூப்லேயே பேசியிருந்தாப்புல.
ம் ம். படிப்பு பேசிக்கலாம்.
அதெல்லாம் கடந்து போயாச்சு.
கடந்து போயிட்டு மறப்போம் மன்னிப்போங்கிற
அந்த தம்பியை நான் இப்போ ஆசீர்வதிச்சு நான் வந்து மு முதுகில் தட்டி கொடுத்துட்டு தான் இருக்கேன்,
அனைவருக்கும் அனைவரையும் நீங்கள் முதல்ல தட்டி கொடுத்தா வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ அவமானங்கள் தாங்கலாம் நீங்களும் ராமகிருஷ்ண சாரும் பல அவமானங்களை தாண்டி இந்த சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க என்ன செய்யணும், கம்ப்ளைண்ட் கொடுக்காதவங்க என்ன செய்யணும், அதை பற்றி கொஞ்சம் ஒரு சுருக்கமாக சொல்லிடுங்க சார்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கண்டிப்பாக வந்து தயவு செய்து தோழர்களே, நல்ல கேள்வி இது. தயவு செய்து நான் கேட்குறேன், என்ன நீங்கள் தப்பாக நினச்சலாம் பரவாயில்ல, தாமதம் தவிர்க்க முடியாது. நான் ஆரம்பத்தில் சொன்னதை இப்போ சொல்கிறேன், ஊர் ஊராக போய் சொன்னோம் இல்லையா, அதே தான் இப்போவும் சொல்கிறேன். புகார்களின் எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக நிச்சயமாக தாமதம் தவிர்க்க முடியாது. நான் அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், மூவாயிரம் பேர் இருந்தாக்கா மூவாயிரம் பேருக்கு கூப்பிட்டு வச்சு ஒரிஜினல் பாண்டை வாங்குறதுக்கு எத்தனை காலம் ஆகும், டைம் ஆகும்.
சரி. சொல்லிட்டேன். ம். ம், ம்.
அதே ஐம்பத்தி நாலாயிரம் பேரை கூப்பிட்டு எனக்கு பாண்டை கொடு அப்படின்னு சொல்லி ஒரிஜினல் பாண்டை வாங்குறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க.
ம்.
எதுக்கு வந்து இந்த பாண்டை கேட்பாங்கன்னா, எத்தனை பேர் போகணும் அப்போ தான் தெரியும்.
ம்.
சும்மா புகார் கொடுத்து வைப்போன்னு கொடுத்து வச்சிருப்பான்.
ம்.
சிலர் பார்த்தீங்கன்னா மூணு வழியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். நேரில் போயும் கொடுத்துருக்கான், என்ன ஜிமெயில் மெயிலையும் அனுப்பியிருக்கான், தபாலையும் அனுப்பியிருக்கான்.
ம். ம். மெயில் அனுப்பியிருக்காங்க. ஓ! அதனால கம்ப்ளைண்டோட எண்ணிக்கை கூடுதலா போயிடுச்சுன்னா, அது ஆ.
எண்ணிக்கை எண்ணிக்கை கூடுதலாக இருக்கு. ரெண்டாவது வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு இப்போ நம்மளாம் வாங்கியிருக்கோம், நம்ம நம்ம நம்மளும் லைபிலிட்டி வாங்கியிருக்கோம்.
ம். ம்.
ஒரு ஃபேமிலினா எல்லாருமே ஒரு ஃபேமிலி எடுக்கணும்.
ம்.
அவங்க ரேஷன் கார்டு உள்ளவங்க மட்டும் தான் ஒரு ஃபேமிலி எடுக்கிறாங்க.
ம், ம், ம்.
அது சட்டம்.
சட்டம். ம், ம்.
ஏன்னா எல்லாத்தையும் அவங்க சேர்த்து கூடாங்க.
ம், ம்.
அப்படிங்கும்போது மகள் கல்யாணம் பண்ணி தனியாக போயிருப்பாங்க, அவங்களுக்கு தனியாக ரேஷன் கார்டு வாங்கியிருப்பாங்க.
ம்.
அப்போ அவர் தனியாக ஒரு கம்ப்ளைண்ட் ஆகும்.
ஆ. ஒரு கம்ப்ளைண்ட்
ஸோ புகார் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
இருக்குது.
இது எவ்வளவு முதலீட்டாளர் இருக்காங்கிறது யாருக்கும் தெரியாது.
அதாவது புகார் குடுத்தவங்க மனநிலை ம மனதளவுல வந்து இந்த தாமதமாகுங்கிற ஒரு ம இத ம மைண்ட் செட்டுக்கு வந்துரணும்.
அந்த மைண்ட் செட்டுக்கு தயவு செய்து வந்துடணும், தயவு செய்து வந்துடணும்.
வந்துரணும். ம்.
நான் யார் நான் மற்றவங்களாம் ஆசை வார்த்தைலாம் காட்ட மாட்டேன்.
காட்டணும். ம்.
இந்த முடிஞ்சிடும் அந்த முடிஞ்சிடும் சொல்லவே மாட்டேன்.
ம்.
வழக்கு அதாவது நிறுவனங்கிற ஒரு நியோமேக்ஸ் நிறுவனங்கிற ஒரு பெரிய தேரை தேர் இழுத்து ஒரு ஆள் வந்து தெருவில் கொண்டு வந்து விட்டான்.
ம். ஓகே.
ஓகே, அந்த தெருவில் தேரை கொண்டு எல்லாம் கொண்டு இழுத்து கொண்டு என்ன கொண்டு இந்த கோர்ட்டில் கொண்டு விட்டாச்சு.
ம். குடுத்தாச்சு.
இப்போ கோர்ட்லேருந்து ஒரு பொருளை வந்து வாங்கணுன்னாக்கா அதுக்கு எஸ்ஓபிலாம் இருக்குது.
ம். ம்.
அவங்க சட்டப்படி தான் செய்வாங்க.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் ஆல் the sudden உடனே வாங்கிட முடியாது. அது கொஞ்சம் தாமதமாகத்தான் செய்யும்.
ம், ம். ம்.
அந்த மனநிலைக்கு எல்லாரும் வந்துருங்க தோழர்களே, தயவு செய்து வந்துருங்க, அந்த மனநிலைக்கு வந்துருங்க. எதை ஆசையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ஏமாற்றத்தை உங்களால் தாங்க முடியாது.
இப்ப முடிஞ்சிரும், நாளைக்கு முடிஞ்சிரும், அடுத்த மாசம் முடிஞ்சிரும்னு நம்ம வந்து அவசரப்பட வேண்டாம்.
ஆ அந்த மனசை நீங்கள் அந்த மனசை மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பீங்க, இருந்து ஆகணும்.
ம்.
புகார் அளிக்காதவர்கள், நம்ம யாரையும் புகார் அளிக்க வேண்டாம்னு சொல்லவே இல்லை.
ம். ம்.
ஒருவேளை பத்து லட்சத்துக்கு நீங்கள் மேலே போட்டிருந்தீங்கன்னா உங்கள் ஆடிட்டரை கேட்டுங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அதான் சொன்னேன், யாரும் அவங்க புகார் கொடுக்கணும்னு சொல்ல.
ம்.
பத்து லட்சத்துக்கு மேலே போட்டிருந்தீங்கன்னா ஆடிட்டரை கேட்டுங்க, இன்கம் டேக்ஸ் ஆடிட்டர் கேட்டுங்க, இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வருமா, எப்படி உனக்கு இந்த பணம் வந்தது, எப்படி நீங்கள் ப கொடுத்து போட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரலாம், அல்லது நீங்கள் இன்கம் டேக்ஸ் கணக்கு காமிக்கல, நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்கியிருக்கீங்க கணக்கு காமிக்கலைங்கிற வரலாங்கிறக்காக தான் நீங்கள் கேட்டுங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ம். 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 சில கேள்விகள் வரலாம். அ. ம். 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 ம்.
அதில் ரெண்டு சாரா ரெண்டு விதமாக பதில் வந்து எனக்கு.
ம்.
ஒரு சிலர் என்ன கேட்டாங்க, நாங்கள் ஆடிட்டர் கேட்டோம் சார் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா கோடிக்கணக்கில் போட்டவங்களும் புகார் அளிச்சிருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க.
ம். ம், ம், ம்.
ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, இல்லை சார் ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாரு எங்கள் ஆடிட்டர் அப்படின்ட்டாங்க.
ம். ஆமா.
இது அவருடைய விருப்பத்துக்கு நான் விட்டேன், உங்களுடைய விருப்பம்.
விருப்பப்பட்டாங்க.
ஆனால் அனைவரும் புகார் கொடுங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
பத்து லட்சத்துக்கு மேலே போட்டவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
நான் புகார் அளித்திருக்கிறேன்.
ம். அடுத்து இன்னொரு கேள்வி சார். இப்போ காலதாமதம் ஆகுதுன்னு சொல்றீங்க. நாலு நான்கு, அஞ்சு வருஷம் இரு ஆகும்னு சொல்றீங்க.
இல்லை இதுலேயே இதுலேயே நான் இன்னொரு பதில் விட்டுட்டேன். இல்லை இன்னொரு பதில் விட்டுட்டேன்.
அ.
புகார் கொடுக்காதவர்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்களா, அந்த புகார் கொடுத்தவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன்.
ம். ம். ஆமா.
புகார் கொடுக்காதவர்கள் அவர்களும் அமைதியாக இருக்க வேண்டும், மிகவும் அமைதியாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
என்னென்று சொன்னால், நீங்கள் புகார் கொடுக்க விருப்பம் இல்லாமல் தான் போய் கொடுக்காம இருக்கிறீங்க.
ம். ம்.
இனி புகார் கொடுத்தவங்களாம் செட்டில்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து நிறுவனத்தில் போய் கேட்க முடியும் கேட்க முடியும்.
கேட்க முடியும். ம், ம், ம்.
சிலர் நினைக்கிறாங்கன்னா, இவர் ஏன் சங்கத்தோடு இவர் நிறுவனத்தோடு வந்து இணைஞ்சிருக்கிறாரு, நிறுவனத்துக்கு ஜாலரா தட்டுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தவறான ஒப்பீனியனில் இருக்காங்க.
ம். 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 புரிதல் இருக்கு. ம்.
ஒரு சங்கத்தின் தலைவர் என்பவர் அனைவருக்கும் தலைவர் தான்.
ம்.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இருக்கிறாருன்னா எல்லாத்துக்குமே அவர் தான் முதலமைச்சர்.
ம். சரி.
ஓட்டு போடணுங்க ஓட்டு போடாதவங்க அவர் தான் முதலமைச்சர்.
ஆமாங்க சார்.
இதில் புகார் கொடுத்தவங்களுக்கு த்ரூ கோர்ட்டு பிபி வாதாடுவார், பிபி பேசி நீதிபதி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து நீங்கள் சொத்துக்களை கொடுப்பாங்க.
ம். ம்.
ஓகேயா? இப்போ இதிலே கொடுக்குறது சிலது வந்து பாண்டு தொலைஞ்சி இருப்பாங்க, தொலைச்சிருப்பாங்க, பாண்டு இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
சில செட்டில்மெண்ட்டு கம்மன்லேயே கொடுத்துருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி சிக்கலான கேஸில் நிறைய பேர் வந்து நிறைய முகவர்கள்லாம் வந்து செட்டில்மெண்ட்டே பண்ணியிருக்காங்க, சொந்த காசு வச்சு செட்டில்மெண்ட் இருக்காங்க.
ம். பண்ணி பண்ணிங்க.
இவங்களுக்கெல்லாம் யார் போய் பேசுறது? நிறுவனத்தில் தான் போய் பேசணும் இல்லையா?
ம்.
இப்போ நம்ம நிறுவனத்தை பயிற்சிட்டாக்கா இதெல்லாம் நம்ம போய் பேச முடியுமா?
முடியாது.
அதன் காரணமாகத்தான் நம் நிறுவனத்தோடு இணக்கமாக இருக்கிறோம்.
அந்த ஒரு காரணம் தான் இணக்கமாக.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால புகார் கொடுத்தவங்க அமைதியாக இருக்கணும், புகார் கொடுக்காங்க மிகவும் அமைதியாக இருக்க வேண்டும்.
ம். மிகவும் அமைதியா இருக்கும்.
அவ்வளோதான் தோழர்களே. நன்றி தோழர்களே, நன்றி.
நன்றி, நன்றி.